ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் அழகிய சிங்கர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். திருப்பாவை 11ஆம் பாசுரம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கடந்த ரெண்டு பாசுரங்கள்ல இந்த கோபிகைகள்லாம் எந்த மாதிரியான தோழிகளை எழுப்பினான்னு பார்த்தோம். செல்வம், ஞானம், அழகு இப்படிப்பட்ட தோழிகளை எழுப்பிண்டு வரா. இந்த 11வது பாசுரத்திலையும் ஒரு தோழியை எழுப்ப போறா. அவ எப்படிப்பட்டவ தெரியுமா? அவகிட்ட அழகு, ஞானம், செல்வம் மற்றும் வீரமும் உண்டா இந்த தோழிக்கு. அப்பேற்பட்ட தோழியை தான் இவ எழுப்ப பாக்குறா. இந்த தோழி ரொம்ப செல்வ செழிப்பு மிக்கவள். இவளோட வீட்டுல பசு கூட்டங்கள் ஏராளமாக இருக்குமா. மந்த மந்தையாக கூட்டம் கூட்டமாக அப்படியே குவிஞ்சு இருக்குமா. இந்த பசுக்களெல்லாம் பார்த்தா அப்படியே யங்கா அப்படியே இளம் பசுக்களை போல நல்ல பொலிவோடு இருக்குமா. இதுகிட்ட பால் சொரிஞ்சா அப்படியே வத்தாம பால் வந்துட்டே இருக்குமா. அதை ரொப்பறதுக்கு குடம்தான் நமக்கு போராது, அந்த அளவுக்கு பால் சொரிஞ்சுட்டே இருக்கக்கூடிய இளம் பசுக்கள் போன்று நல்லா பொலிவுடன் புஷ்டியா இருக்குமா இந்த மாதிரி இந்த கன்றுகள்லாம். இப்படிப்பட்ட கால்நடை செல்வம்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுனால இவ ரொம்ப செல்வ செழிப்புல இருக்காளாம். இந்த பசுக்களை எல்லாம் கண்ணன் தொற்றுவானாம். எப்பவுமே கண்ணனுக்கு இந்த பசுமாடு கண்ணுக்குட்டிகள்லாம் ரொம்ப இஷ்டம். எல்லா பசுக்களுக்கும் கண்ணன் தான் வந்து எப்படி தண்ணி குடிக்கணும்ன்றது கூட சொல்லி கொடுப்பானாம். இந்த யமுனா கரைக்கு கூட்டின்னு போயிட்டு கண்ணன் வந்து தன் கையால மொண்டு குடிக்க மாட்டானா. ஏன்னா மாடுகளுக்கு கைகள் கிடையாது, அது எப்படி எடுத்து சாப்பிடும் தண்ணியை. அதனால கண்ணனும் என்ன பண்ணுவானா, நன்னா முட்டி போட்டுண்டு தன் காலை பின்னாடி வச்சுண்டு தன்னோட கையையும் பின்பக்கமா எடுத்துன்னு போய் கட்டிண்டு கண்ணன் என்ன பண்ணுவானா, அப்படியே யமுனையில தன்னோட முகத்தை அப்படியே முக்கி வாயை அப்படியே அந்த ஜலத்துக்குள்ள வச்சு அப்படியே அந்த ஜலத்தை அப்படியே தன் வாயால உள்ளுக்குள்ள இழுத்துப்பானா. இப்படியே பண்ணி பண்ணி காமிச்சிருவானா அப்படியே.
அதனாலதான் இந்த பசுமாடுகள் எப்பவுமே கண்ணனோட சேர்ந்தே இருக்கு. கண்ணனோட கரஸ்பரிசம், கண்ணனோட டச் இந்த பசுமாடுகள் மேல பட்டுண்டே இருக்கிறதுனால தான் எப்பவும் குன்றா இளமையோட இந்த பசுமாடுகள்லாம் இருக்குமா.
மாடுகளுக்கு எத்தனை வயசானாலும் அப்படியே இருக்குமா. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு தானே நமக்கு தோன்றது. இது எப்படின்னாக்க, பரமபதத்துல பரவாசுதேவன் இருக்கான் இல்லையா, வைகுண்டநாதன். அந்த பரவாசுதேவனை சுத்தி நித்தியசூரிகள் இருப்பா. நித்தியசூரிகள்னாக்க ஆதிசேஷன், விஸ்வக்சேனர் மற்றும் கருடாழ்வார். இவாள்லாம் எப்பவுமே பெருமாளை சுத்திண்டே வெயிட் பண்ணிட்டு இருப்பா, பெருமாளை பார்த்துட்டே இருப்பா. எப்ப பெருமாள் என்ன உத்தரவு நமக்கு கொடுப்பார், பெருமாளோட கைங்கரியத்துல நம்ம எப்பவும் தயார் நிலையில இருக்கணும். அவரோட அந்த கண் ஜாடையை பார்த்தே அவர் என்ன சொல்ல வராருன்னு புரிஞ்சுண்டு உடனே கைங்கரியத்துல இறங்கணும்னு சொல்லிட்டு அவள்லாம் இமை கொட்டாம பெருமாளை பார்த்துட்டே இருப்பாளாம் அந்த நித்தியசூரிகள். அப்படி அவ பெருமாளை பார்க்கறதுனால அந்த பெருமாளோட பார்வையும் அந்த நித்தியசூரிகள் மேல பட்டுடுமா. அதனால அந்த பெருமாள் பார்வை பட்டாதனாலேயே இவ எப்பவுமே வந்து அப்படியே இளமை தோற்றத்தோடே இருப்பாளாம். எப்ப பார்த்தாலும் ஒரு 25 வயசு வாலிபன் எப்படி இருப்பா, அதே மாதிரியே அந்த இளமை தோற்றத்தோடும் அந்த பொலிவோடுமே அந்த நித்தியசூரிகளும் அந்த வைகுண்டத்துல அப்படியே தான் இருப்பாளாம். அதனாலதான் இங்க பூலோகத்துல இந்த கிருஷ்ணரோட அந்த ஸ்பரிசம், அவரோட அந்த கை, அந்த எப்பவுமே அந்த விளையாடிண்டு தடவி கொடுத்துண்டு வருடிண்டே இருக்கார்ல பசுமாடுகளை, அதனாலதான் அந்த மாடுகளும் எப்பவுமே இளமையா இருக்கு. நல்ல பால் சொரியும் அந்த புஷ்டியா இருக்கக்கூடிய அந்த தன்மையும் அந்த மாடுகளுக்கு இயற்கையாவே அதனால் அமைஞ்சுடுறது. அப்புறம் இந்த பெண்மணி நல்ல வீரம் மிக்கவள்னு சொன்னோம் இல்லையா, அது ஏன்றதையும் பார்க்கலாம். சாதாரணமா இந்த கோபிகைகள் இந்த கோபர்கள்லாம் யார் வம்புக்குமே போகமாட்டா. ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு வெகுளித்தனம் வாய்ந்தவர்கள். இவ வந்து இவ பகைவர்னு இவாளுக்கு யாருமே கிடையாது. ஆனா கண்ணனுக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னு சொன்னா அந்த ஆபத்தை யார் தராளோ அவளுக்கு இவ பகைவர்கள் ஆயிடுவா. அப்பேற்பட்ட பகைவர்கள் கிட்ட இவ வந்து பகைமை பாராட்டுவா. மற்றபடி இவ வந்து எந்த யார் வம்பு தும்புக்கும் போகவே மாட்டா. அதனால்தான் குற்றமற்ற வீரத்தன்மை இந்த ஆயர்குல பெண்களுக்கும் உண்டு, இந்த ஆயர்குல கோபர்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்றது வழக்கம். இந்த தோழி ஆயர் குலத்திற்கே ஒரு பெரிய பொற்கொடி மாதிரி இருக்காளாம். அவளோட குலக்கொடியாவே திகழறாளாம். இதை தவிர இவ செல்வ செழிப்புல இருக்கிறதுனால இவளுக்கு எந்த குறையும் கிடையாது. எல்லாமே தான் உக்காண்ட இடத்துலயே இவளை தேடி வருமா. அப்படி ஒரு செல்வ சீமாட்டியா தான் இவ இருக்கா. இவ என்ன பண்ணுவா, தனக்கு எது வேணும்னாலும் அப்படி கண் அசைஞ்சாலே போறோம், அதை கொண்டு வந்து நிறைவேற்றதுக்கு சுத்தி வர ஆட்கள் இருப்பா. அந்த மாதிரி இவ எங்கேயும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்ற ஆண்டாள் இந்த பாட்டுல, புனமயிலே அப்படிங்கிறா. புனமயில் அப்படிங்கிறது ஒரு வித மயிலை குறிக்கும். அது என்ன பண்ணுமா, தன்னோட இடத்த விட்டு எங்கேயுமே போகாது. அங்க என்ன இறை கிடைக்கிறதோ, அதுக்கு வேணுங்கிற ஆகாரம் கிடைக்கிறதோ அங்கேயே அதை அப்படியே சாட்டுண்டு அப்படியே வாழும். அது தன் இடத்த விட்டு கொஞ்சம் கூட இங்கேயும் அங்கேயும் நகராது. அந்த மாதிரி இந்த புனமயில் மாதிரியே இவளும் அத்தனை சொகுசு எல்லாத்தையும் தங்கிட்ட வரவழைச்சுண்டு அதனால இவ தான் வந்து இருந்த இடத்திலே எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியவ.
அதனாலதான் இவாளை பார்த்து புனமையிலே அப்படிங்கிறா. இன்னொரு காரணமும் இருக்கு. அதாவது இவ இருந்த இடத்திலேயே கிருஷ்ணானுபவம் அப்படியே பண்ணிட்டு இருப்பா. கிருஷ்ணரை நினைச்சுட்டே தியானம் பண்ணுவா, கிருஷ்ணரை நினைச்சுட்டே சிரிச்சுப்பா, கிருஷ்ணரை நினைச்சுட்டே மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுப்பா அப்படின்னு அந்த கிருஷ்ண அனுபவத்துல இருந்த இடத்துலேருந்தே இவ பண்ணிட்டு இருப்பா. இவ தான் புன்னமையிலாச்சு, அதனால இருக்கிற இடத்த விட்டு தாண்டி போக மாட்டா இல்லையா? அதனாலதான் இவளுக்கு அந்த பேரை சொல்றா. அதனால தோழிகள் எல்லாம் இவளோட வீட்டு வாசல்ல நின்னுண்டு, தோழியே வா வா, நீ வெளியில வா, நீயும் வந்து எங்களோட நோன்பு நோக்கணும், இதோ பார் உன்னோட சுற்றத்தாரெல்லாம் கூட எல்லாருமே இங்க வந்தாச்சு, அத்தனை பேரும் வந்தாச்சு, தோழிகளாகிய நாங்களும் வந்திருக்கோம், உன்னுடைய சொந்தக்காரா சுற்றத்தார் சுற்றம் சூழல்னு எல்லாரும் வந்தாச்சு, நாங்க எல்லாரும் வந்து உன்னோட முத்தத்துலதான் முற்றம் சொல்லக்கூடிய அந்த ஒரு திறந்த வெளி இடம் இருக்கும் வீட்டுல, அந்த மாதிரி அந்த இடத்துலதான் நாங்க அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு இருக்கோம், நீ எங்களை பாக்குறதுக்கு நீயும் வந்துரு, அப்பதான் எல்லாரும் சேர்ந்து நோன்பு நோக்க போகலாம் அப்படிங்கிறா. ஆனா இவ குணம் தெரியும், இவ்வளவு சொன்னா கூட இவ வரமாட்டாளே, இவளை வந்து டக்குன்னு கூப்பிடுறதுக்கு ஒரு மந்திர சொல் மாதிரி எதாவது நம்ம பயன்படுத்தணும், எதை சொன்னா இவ கேட்பா அப்படின்றத அந்த தோழிகளுக்கு நன்னா தெரியும். ஏன்னா ஒருத்தரோட குணம் வச்சுதான் அவளோட ரசனை இருக்கும். இவங்க என்ன பண்றா, அதனால வந்து நம்ம கண்ணன் பேரை சொல்லணும், அதுவும் எந்த மாதிரி பேரை சொன்னா இவளுக்கு உடனே அந்த ஒரு பிடிப்பு வந்து நம்மளை தேடிட்டு வருவா அப்படின்னு யோசிச்சு என்ன பண்றா, முகில்வண்ணா கண்ணா முகில்வண்ணா அப்படிங்கிறா. எதுக்கு முகில்வண்ணன்ற பேர் இவா சொல்றோம்? அவளும் சொல்றா, அந்த தோழிகளும் சொல்றா, பெண்ணே நாங்க முகில்வண்ணனோட பேரை சொல்லின்னு இருக்கோம், கூவின்னு இருக்கோம், இது கூடவா உன் காதுல விழல, இப்ப கூட நீ பதில் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறியே, நீ வெளியில வர்றதுக்கான எந்த அறிகுறி கூட எங்களுக்கு தெரியலையே, ஆமா இவ ஏன் இப்படி இருக்கா, இன்னுமா தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு மற்ற தோழிகள் வந்து தங்களுக்குள்ள பேசிக்கொள்கிறார்கள். இதுல ஆண்டாள் என்ன ஒரு கருத்து சொல்ல வரானாக்க, முகில் வண்ணன் இவளோட குணத்துக்கு ஏத்த அந்த ரசனை இருக்கிறதுனால தோழிகள் வந்து முகில் வண்ணன்ற பேரை ஏன் சொல்லணும்? அதாவது மயிலுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? மயிலுக்கு மேகம் பிடிக்கும். மழை தரும் மேகத்தை பார்த்தாலே மயில் அப்படியே குஷியாயிடும். அந்த நீல நிற மேகம் அதை பார்த்தாலே மயில் அப்படியே தோகை விரிச்சுண்டு ஆட ஆரம்பிக்கும். அதனால இவளுக்கு வந்து அப்படியே இவ இருக்கிற இடத்த விட்டு போகமாட்டா, இவளை தேடின்னு தான் எல்லாமே வரணும். அதனால இவ அண்ணாந்து பார்த்தா மேகம் இவ கண்ணுக்கு தெரியும். அந்த மேகமும் நீல நிறமா இருந்ததுன்னா ஓஹோ நம்ம கண்ணனோட திருமேனி நிறமா இருக்கே அப்படின்றதுனால பார்த்து உடனே கண்ணனை நினைப்பா. அந்த ஒரு பேர் அப்படியே அவளை இழுக்கும். அதனாலதான் முகில்வண்ணன் அப்படின்னு அந்த பேரை இவ வந்து தோழிகள்லாம் சொல்றா. ஏன்னா அவ குணத்துக்கேத்த ரசனைக்கேத்தபடி அந்த பேரை கூப்பிட்டு இவ அவளை எப்படியாவது வெளியில வர வைக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கா. நீலமேக ஷியாமா அப்படின்னு நம்ம பாடுறோம் இல்லையா, அதனால அந்த கண்ணனும் அதே நீலமேக ஷியாமளன் தான். அதனாலதான் இவ வந்து முகில்வண்ணன் அப்படின்ற பேரை இந்த இடத்துல பிரயோகப்படுத்தினா. இதனோட உட்கருத்து என்னன்னாக்க, இந்த கற்று கறவை கணங்கள் அப்படிங்கிறது அடியார்களோட கூட்டத்தையும் அவர்கள் குடும்பத்தையும் குறிக்கும் ஒரு அடைமொழி. அதாவது பாகவதர்கள்ல யார் ரொம்ப மேன்மையோட இருக்காளோ, அந்த மாதிரி ஒரு நல்ல பாகவதர்கிட்ட அடியார்கள்லாம் வந்து இந்த ஒரு நல்ல சத் சங்கத்துல எங்களை நீங்களும் இணைச்சிக்கோங்கோ, உங்களை போலவா இருக்கிறவா தான் அடியார்களாகிய எங்களோட நீங்கள்லாம் இணைந்து வந்து எங்களுக்கு கிருப பண்ணணும், அப்படி பண்ணா நாங்களும் மேன்மை அடைவோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த பாடல்ல இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்ல வந்த கருத்து. மேலோட்டமாக இருக்கிற இந்த கருத்தை தான் நாம் இப்போ அனுபவிச்சோம். இந்த பாசுரத்தை சேவித்தாலே, இந்த பாசுரத்தை நம்ம ஒரு தரம் அப்படி பாடினாலே நமக்கு வந்து வீட்டுல செல்வ வளம் நன்னா பெருகும். பால் சம்பந்தமான பால், தயிர், வெண்ணெய், அது மட்டும் இல்லை எல்லா விதமான செல்வ செழிப்பும் நமக்கு ஏற்படும். குழந்தை செல்வம், மழலை செல்வம், வீட்டுல கல்யாணம் நடக்கணுமா, தாத்தா பாட்டி ஆகணுமா, குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கணுமா, நன்னா படிக்கணுமா, எந்த விதமான செல்வமும் பொருட்செல்வம் அருட்செல்வம் இது எல்லா செல்வ வளத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த பாசுரம். அதனால இந்த பாசுரத்தை சேவிக்கிறது ரொம்ப விசேஷம்னு எப்பவுமே நம்பப்படுகிறது. எல்லா பாசுரமும் விசேஷம்தான், ஒரு ஒரு பாசுரத்திற்கு ஒரு ஒரு விசேஷத்தன்மை. இந்த பாசுரத்திற்கான செல்வ செழிப்பு, செல்வ வளம் மற்றும் அருள் வளம் எல்லாம் கொடுக்கக்கூடிய பாசுரம் இது. அப்புறம் இப்போ இந்த பாசுரத்துலேயும் கூட ஒரு கருத்தும் சொல்ல விரும்புகிறேன். அதாவது இப்போ இன்னைக்கும் அந்த மதுரா, பிருந்தாவனம், கோகுலம்லாம் போனாக்க நம்ம எப்போ எங்கே நம்ம கண்ணை சுற்றி எங்கே பார்த்தாலும் ஒரே மாடுகள் கூட்டமாக இருக்கும். பசுமாடுகள் கண்ணுக்குட்டின்னு அது பாட்டு போயிட்டே இருக்கும். நம்மளை ஒன்றும் பண்ணாது. நம்ம அப்படியே அந்த மாடுகளெல்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. துவாரகைக்கு போனாலும் அதே மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மாடுகள்லாம் பார்த்தாலே. இது அத்தனை மாடு எல்லாமே கண்ணனோட ஸ்பரிசத்தினால வந்த பசுமாட்டோட வம்சங்கள் தான். கண்ணன் இருந்தது துவாபர யுகத்துல, நாம இப்ப இருக்கிறது கலியுகத்துல. 5123 வருஷம் ஆச்சு கலி பிறந்து. அதுக்கு முன்னாடி துவாபர யுகத்துல கண்ணபெருமான் இருந்தார். அவரோட கூடவே எல்லாம் விளையாடின அந்த பசுமாடுகள்லாம் அது அது பரம்பரை அப்படியே குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு இன்னைக்கு நம்ம பாக்குற பசுமாடெல்லாம் கூட அந்த ஜீன்ஸ், அந்த அந்த பசுமாடோட ஜெனட்டிக்ஸ் அப்படியே இருக்கு அந்த அந்த பசுமாடுகளுக்கும். அதனாலதான் அந்த பசுமாடுகள்லாம் பார்த்தாலே நமக்கும் ஒரு அப்படியே பிரியம் ஏற்படுறது. இன்னைக்கும் அதை போய் நம்ம கண்ணால நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணரோட சம்பந்தப்பட்ட மாடுகளோட வம்சத்துல வந்த கன்றுக்குட்டிகள் அந்த அப்படியே அந்த பசு செல்வத்தை நம்ம நேர்லயும் பார்த்து அனுபவிக்கலாம். அதே மாதிரி சென்ற ஒரு 2-3 பாசுரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், தாமோதரன்ற திருநாமமும் பார்த்தோம். பெருமாள்ல அந்த கிருஷ்ண பகவானை யசோதை உரல்ல கட்டி போட்டான்ற அந்த நாமம் தான் தாமோதரன்ற நாமம். எந்த உரல்ல கட்டி போட்டாலோ அதே உரலை இன்னைக்கும் நம்ம போனா கண்டிப்பா நம்ம சேவிக்கலாம். அந்த உரலை நம்ம கையாலே நம்ம தொட்டு நம்ம சேவிக்கலாம். அந்த பாக்கியத்தையும் அந்த கண்ணபெருமானே நமக்கு அருளணும்னு சொல்லிட்டு இந்த பிரார்த்தனையை நம்ம இந்த பாசுரத்தோடய சேர்த்தே வேண்டிக்கலாம் நம்ம. சரி, இந்த பாசுரத்துல காட்டப்பட்ட நாமம் முகில் வண்ணன்றதை நம்ம நன்றாகவே அனுபவித்தோம். அடுத்து ஒரே ஒரு ஹிண்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் 12வது பாசுரம், அதுவும் ஒரு சிரேஷ்டமான பாசுரம். அதுல 3 வெள்ளங்கள் பாய போறது. மழை வந்தாலே வெள்ளம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெள்ளம் இல்ல, 2 வெள்ளம் இல்ல, 3 வெள்ளங்கள் பாய போறது. 3 பொக்கிஷங்களும் இருக்கு, 3 தத்துவமும் இருக்கு. அது என்ன பாசுரம்? கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமே, நாளைக்கு பார்க்கலாம், அதை நாளைக்கு அனுபவிக்கலாம். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.